திருவள்ளூரில் அமையப்போவதாக அறிவிக்கப்பட்ட இரண்டாயிரம் கோடி முதலீட்டை ஈர்க்கும் பாலிமர் தொழிற்சாலை திட்டம் என்ன ஆனது என்றும் டி ஆர் பி ராஜா கேள்வி எழுப்பினார். இதைத் தொடர்ந்து மானிய கோரிக்கை விவாதத்தில் பேசிய சிங்காநல்லூர் தொகுதி எம் எல் ஏ Karthik, Kovai, Tiruppur, Erode ஆகிய மாவட்டங்களில் உள்ள முப்பதாயிரத்திற்கும் அதிகமான சிறு குறு தொழிற்சாலைகள் ஜி எஸ் டி வரி விதிப்பால் கடுமையாக பாதிக்கப்பட்டிருப்பதால் ஜி எஸ் டி கவுன்சில் கூட்டத்தில் வரி விகிதத்தை குறைப்பதற்கு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கேட்டுக் கொண்டார். மேலும் சிறு குறு தொழில் நிறுவனங்கள் வாடகை கட்டிடங்களில் பெரும்பாலும் இயங்கி வருவதால் அவற்றுக்கான தொழில் மையம் ஒன்றை உருவாக்கி தொழிலாளர்களின் வாழ்வாதாரத்தை பாதுகாக்க வேண்டும் என்று வேண்டுகோள் விடுத்தார்.
இன்றைக்கு தமிழ்நாட்டில் சிறு குறு மற்றும் தொழில் நிறுவனங்கள் குறைந்த முதலீட்டில் தொழில் நிறுவனங்களை உருவாக்கி ஊரக மற்றும் நகர்ப்புற பகுதிகளில் அதிக அளவிலே வேலைவாய்ப்பினை உருவாக்குவதிலும் நாட்டின் பொருளாதார சமூக வளர்ச்சியிலும் பெரு பெரும் பங்கு வகிக்கிறது. தமிழகத்திலே சென்னை, திருச்சி, ஒசூர், தருமபுரி, திருப்பூர், கோவை உள்ளிட்ட பல்வேறு இடங்களிலே இந்த சிறு குறு தொழிற்சாலைகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. அப்படி இருந்தாலும் கூட கோவை மாவட்டத்திலும் திருப்பூர் மாவட்டத்திலும் ஈரோடு மாவட்டத்திலே மட்டும்தான் மிகப்பெரிய அளவிலே அந்த சிறு குறு மற்றும் நடுத்தர தொழில்கள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அதில் குறிப்பாக சொன்னால் கோவை பொறுத்தமட்டில் பம்ப் செட், மோட்டார், டெக்ஸ்டைல், உதிரி பாகங்கள், பர்னிச்சர், விவசாயம் சார்ந்த உபகரணங்கள், வால்வுகள், ஆட்டோ மொபைல் உதிரி பாகங்கள் பெரிய நிறுவனங்களிடமிருந்து ஜாப் ஆர்டர்களாக பெற்று இயங்குகின்ற குறுந்தொழில் கூடங்களுக்கு பதினெட்டு சதவிகித ஜிஎஸ்டி வரி விதிக்கப்பட்டுள்ளது. இதனால் கோவை, திருப்பூர் மாவட்டங்களில் இயங்கிக் கொண்டிருக்கின்ற குறுந்தொழில் கூடங்கள் மிகுந்த நெருக்கடியை சந்தித்து
தென்னிந்தியாவின் மான்செஸ்டர் என புகழப்பட்ட கோயம்புத்தூரில் தொழில்துறை பெரும் பின்னடைவை சந்தித்து வருகிறது என்று ஆதாரங்களுடன் நா கார்த்திக் விளக்கினார். தொகுதியில் திமுக ஆட்சியில் கொண்டுவரப்பட்டு இருபத்தி மூன்று கோடி ரூபாய் நிதி ஒதுக்கீடும் செய்யப்பட்ட ரயில்வே உயர்மட்ட மேம்பாலம் ஏழு ஆண்டுகளாக கிடப்பில் போடப்பட்டிருக்கிறது என்றும் விமான நிலைய விரிவாக்கப் பணிகள் முடங்கி போயிருக்கிறது என்றும் அந்த திட்டப்பணிகளை நிறைவேற்ற வேண்டும் என்றும் வலியுறுத்தினார். இந்திய அளவில் தொழில்துறையில் தமிழகம் பின்தங்கி போயிருப்பதை மீட்க உடனடி சீரமைப்பு நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும் என்றும் சிங்காநல்லூர் தொகுதி எம் எல் ஏ கார்த்திக் வேண்டுகோள் விடுத்தார்.